ஓம் சாந்தி. முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி bapdada மதுபன். இனிமையான குழந்தைகளே, உயிருள்ள வரையும் கற்க வேண்டும் மற்றும் கற்பிக்க வேண்டும். குஷி மற்றும் பதவிக்கான ஆதாரம் படிப்பு ஆகும். கேள்வி: சேவையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் எந்த ஒரு முக்கிய குணம் வேண்டும்? பதில்: சகிப்புத்தன்மையின் குணம். ஒவ்வொரு விஷயத்திலும் சகிப்புத்தன்மை உடையவராகி தங்களுக்குள் குழுவை அமைத்துக் கொண்டு சேவை செய்யுங்கள். சொற்பொழிவாகிய நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து வாருங்கள். மனிதர்களை உறக்கத்திலிருந்து எழுப்புவதற்காக அநேக ஏற்பாடுகள் வெளிவரும். யார் அதிர்ஷ்டசாலி ஆகக்கூடியவர்களோ அவர்கள் படிப்பை கூட ஆர்வத்தோடு படிப்பார்கள். பாடல்: நாம் அந்த வழிகளில் நடக்க வேண்டும். ஓம் சாந்தி. குழந்தைகளாகிய நீங்கள் என்ன சிந்தனை செய்து கொண்டு மதுபனுக்கு வருகிறீர்கள்? யாரிடம்? bapdada விடம். இது புதிய விஷயமாகும். bapdada விடம் படிக்க செல்கின்றோம். அதுவும் bapdada இருவரும் சேர்ந்து இருக்கின்றார்கள். அதிசயமாகும் அல்லவா? நீங்கள் வண்டர்ஃபுல், அதாவது அதிசயமான தந்தையின் குழந்தைகள் ஆவீர்கள். குழந்தைகளாகிய நீங்கள் கூட படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடையை அறியாமல் இருந்தீர்கள். இப்பொழுது அந்த படைப்பவர் மற்றும் படைப்பை நீங்கள் வரிசை கிரமமான முயற்சிக்கேற்ப அறிந்துள்ளீர்கள். எந்த அளவு அறிந்துள்ளீர்களோ மற்றும் எந்த அளவு யாருக்காவது புரிய வைக்கிறீர்களோ அந்த அளவு குஷி மற்றும் வருங்கால பதவி கிடைக்கும். அடிப்படை விஷயமே இப்பொழுது நாம் படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடையை அறிந்துள்ளோம். பிராமண பிராமணர்களாகிய நாம் மட்டும் அறிந்துள்ளோம். உயிருள்ள வரையும் நாம் பி கே ஆவோம் மற்றும் சிவபாபாவிடமிருந்து முழு உலகத்தின் ஆஸ்தியை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் என்று தனக்குத்தானே நிச்சயம் செய்து கொள்ள வேண்டும்.
முழுமையாக படிக்கிறார்களோ அல்லது குறையாக படிக்கிறார்களோ அந்த விஷயம் தனி. பிறகும் அறிந்துதானே இருக்கிறீர்கள் இல்லையா? நாம் அவருக்கு குழந்தைகள் ஆவோம். பிறகு படிப்பது அல்லது படிக்காமல் இருப்பது என்ற கேள்வி எழுகிறது. அதற்கேற்பதான் பதவி கிடைக்கும். மடியில் வந்ததுமே நாம் ராஜ்யத்திற்கு உரிமையாளர்கள் ஆகிவிடுவோம் என்ற நிச்சயமோ ஆகுமல்லவா? பிறகு படிப்பில் கூட இரவு பகலுக்கான வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது. ஒரு சிலரோ நல்ல முறையில் கற்கின்றார்கள் மற்றும் படிக்கின்றார்கள். அவர்களுக்கு வேறு எதுவும் தோன்றவே தோன்றாது. கற்க வேண்டும் மற்றும் கற்பிக்க வேண்டும் அல்லவா? இது கடைசி வரையும் நடக்கும். ஸ்டூடெண்ட் லைஃப், அதாவது மாணவ வாழ்க்கையில் ஒன்றும் கடைசி வரை படிப்பு இருப்பதில்லை. குறிப்பிட்ட கால அளவு இருக்கும். நீங்களோ உயிருள்ள வரையும் கற்க வேண்டும் மற்றும் கற்பிக்க வேண்டும். எத்தனை பேருக்கு படைப்பவரான தந்தையின் அறிமுகம் கொடுக்கின்றோம் என்று நம்மையே கேட்க வேண்டும். மனிதர்களோ மனிதர்கள்தான். பார்க்கும் பொழுது எந்த ஒரு வித்தியாசமும் இருப்பதில்லை. ஷரீரத்தில் வித்தியாசமில்லை. இது உள்ளுக்குள் புத்தியில் படிப்பு ஒலித்துக் கொண்டே இருக்கும். யார் எந்த அளவு படிக்கின்றார்களோ அந்த அளவு அவருக்கு குஷி இருக்கும். நாம் புது உலகத்திற்கு அதிபதி ஆவோம் என்பது உள்ளுக்குள் உணர்வு இருக்கும். இப்பொழுது நாம் சொர்க்க வாசலுக்கு செல்கின்றோம். நமக்குள் எவ்வளவு வித்தியாசம் வந்துள்ளது என்று தங்களது உள்ளத்தை எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருங்கள். தந்தை நம்மை தன்னுடையவராக ஆக்கியுள்ளார். எப்படி இருந்த நாம் எப்படி ஆகின்றோம்? எல்லாமே படிப்பை பொறுத்ததாகும். படிப்பினால் மனிதர்கள் எவ்வளவு உயர்ந்தவர்களாக ஆகின்றார்கள். அதுவோ எல்லாமே குறுகிய கால ஒரு கணத்திற்கான பதவியாகும். அதில் எதுவுமே இல்லை, எதற்குமே உதவாதது போல். லட்சணங்கள் எதுவுமே இல்லாமல் இருந்தது. இப்பொழுது இந்த படிப்பினால் எவ்வளவு உயர்ந்தவராகிறீர்கள். முழு கவனம், அதாவது அட்டென்ஷன், படிப்பின் மீது வைக்க வேண்டும்.
யாருடைய அதிர்ஷ்டத்தில் இருக்கிறதோ அவர்களுடைய மனம் படிப்பில் ஈடுபடுகிறது. மற்றவர்களையும் கல்விக்காக பல்வேறு வகையிலும் முயற்சி செய்வித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு கற்பித்து வைகுண்டத்திற்கு அதிபதி ஆக்கிவிட வேண்டும் என்று மனம் விரும்புகிறது. மனிதர்களை உறக்கத்திலிருந்து எழுப்புவதற்காக எவ்வளவு தலையில் இடித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். மேலும் அடித்துக் கொண்டே இருப்பார்கள். இந்த கண்காட்சி ஆகியவை ஒன்றுமில்லை. இன்னும் போக போக புரிய வைப்பதற்காக வேறு ஏற்பாடுகளும் வெளிவரும். இப்பொழுது தந்தை பாவனமாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். எனவே தந்தையின் அறிவுரை மீது கவனம் வைக்க வேண்டும், அட்டென்ஷன் வைக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலும் சகிப்புத்தன்மையுடையவராக ஆகவும் வேண்டும். தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து குழு அமைத்து சொற்பொழிவு அதாவது புரோகிராம் நிகழ்ச்சிகள் வைக்க வேண்டும். ஒரு அலஃப் தந்தை பற்றி நீங்கள் இரண்டு மணி நேரம் சொற்பொழிவு நிகழ்த்தலாம். ஒரு அலஃப் அதாவது தந்தை பற்றி கூட நாம் மிகவும் நன்றாக புரிய வைக்க முடியும். உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் யார்? ஒரு அலஃப் தந்தையை நினைவு செய்வதால் குஷி இருக்கும் என்பதையும் நீங்கள் அறிந்துள்ளீர்கள். குழந்தைகளுக்கு நினைவு யாத்திரையில் அட்டென்ஷன் அதாவது கவனம் குறைவாக உள்ளது. அலஃப் அதாவது தந்தையை நினைவு செய்வது இல்லை என்றால் அவசியம் நஷ்டம் ஏற்படுகிறது. எல்லாமே நினைவை பொறுத்ததாகும். நினைவு செய்வதால் ஒரேடியாக ஹெவன் அதாவது சொர்க்கத்திற்கு சென்று விடுகிறீர்கள். நினைவை மறப்பதாலேயே விழுந்து விடுகிறீர்கள். இந்த விஷயங்கள் வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. ஷிவ் பாபாவையோ அறியாமலே இருக்கிறார்கள். ஒருவர் எவ்வளவுதான் ஆடம்பரமாக பூஜை செய்தாலும் சரி, நினைவு செய்தாலும் சரி, பிறகும் புரியாமல் உள்ளார்கள். உங்களுக்கு தந்தையிடமிருந்து மிகப்பெரிய சொத்து கிடைத்திருக்கிறது. பக்தி மார்க்கத்தில் கிருஷ்ணருடைய தரிசனம் ஆக வேண்டும் என்பதற்காக எவ்வளவு தலையில் அடித்துக் கொள்கின்றார்கள். நல்லது, தரிசனம் ஆகியது. பிறகு என்ன? நன்மையோ எதுவும் ஆகவில்லை.
உலகம் பாருங்கள், எந்த விஷயங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கரும்பு ரசம் பருகிக் கொண்டிருப்பது போல உள்ளீர்கள். மற்ற எல்லோரும் பக்தி மார்க்கத்தில் தோலை அதாவது சக்கையை உறிஞ்சியபடியே கீழே இறங்கிக் கொண்டே செல்கின்றார்கள். இப்பொழுது நீங்கள் கரும்பு சாறை குடித்து வயிறு நிரம்ப அரை கல்பத்திற்கு சுகத்தை அடைகிறீர்கள். இப்பொழுது தந்தை எவ்வளவு அன்புடன் முயற்சி செய்விக்கின்றார். ஆனால் அதிர்ஷ்டத்தில் இல்லை என்றால் கவனம் கொடுப்பதில்லை. சுயம் தாங்களும் கவனம் கொடுப்பதில்லை, மற்றவர்களுக்கும் கொடுக்க விடுவதில்லை. சுயம் தாங்களும் அமிர்தம் பருகுவது இல்லை, அமிர்தம் பருக விடுவதும் இல்லை. நிறைய பேருடைய நடவடிக்கைகள் இவ்வாறுதான் உள்ளது. ஒருவேளை முழுமையாக படிப்பதில்லை, கருணை உள்ளம் உடையவராக ஆகுவதும் இல்லை. ஒருவருக்கும் நன்மை செய்வதில்லை என்றால் அவர்கள் என்ன பதவி அடைவார்கள்? கற்பவர்கள் மற்றும் கற்பிப்பவர்கள் எவ்வளவு உயர்ந்த பதவியை அடைகிறார்கள். படிக்கவில்லை என்றால் என்ன பதவி கிடைக்கும் என்பது கூட இனி முன்னால் போக போக முடிவுகள் அதாவது ரிசல்ட் பற்றி தெரிய வந்துவிடும். பிறகு நினைப்பார்கள், உண்மையில் பாபா நமக்கு எவ்வளவு வார்னிங் அதாவது எச்சரிக்கை கொடுத்து கொண்டிருந்தார். இங்கு அமர்ந்துள்ளீர்கள், நாம் எல்லையில்லாத தந்தையிடம் அமர்ந்துள்ளோம் என்பது புத்தியில் இருக்க வேண்டும். அவர் மேலிருந்து வந்து நமக்கு இந்த ஷரீரத்தின் மூலமாக முந்தைய கல்பத்தை போலவே கற்பிக்கின்றார். இப்பொழுது மீண்டும் நாம் தந்தைக்கு முன்னால் அமர்ந்துள்ளோம். அவருடன் கூடவே நாம் செல்ல வேண்டி உள்ளது. விட்டு விட்டு போகப் போவதில்லை. தந்தை நம்மை கூடவே அழைத்து செல்வார். இந்த பழைய உலகம் அழிந்து போகிவிடும். இந்த விஷயங்கள் வேறு யாருக்கும் தெரியாது. இனி போக போக தெரிந்து கொண்டு விடுவார்கள். உண்மையில் பழைய உலகம் முடியப் போகிறது. எதுவுமே கிடைக்கப் போவதில்லை. இந்த விஷயங்கள் வேறு யாருக்குமே தெரியாது. டூ லேட், அதாவது மிகவுமே தாமதமாகிவிடும். கணக்கு வழக்கு முடித்துவிட்டு அனைவரும் திரும்பி செல்ல வேண்டும். இதுவும் சென்சிபிள் அதாவது அறிவுள்ள குழந்தைகள் மட்டுமே அறிந்திருப்பார்கள்.
யார் சேவையில் ஆஜராகி இருக்கிறார்களோ அவர்களே குழந்தைகள் ஆவார்கள். தாய் தந்தையரை பின்பற்றுவார்கள். எப்படி தந்தை ஆன்மீக சேவை செய்கின்றாரோ அவ்வாறே நீங்கள் செய்ய வேண்டும். ஒரு சில குழந்தைகளுக்கு இந்த ஈடுபாடு அமைந்திருக்கும். அவர்களுக்கு பாபா மகிமை செய்கிறார், அவர்கள் போல ஆக வேண்டும். எல்லோருக்குமே டீச்சர் அதாவது ஆசிரியர் கிடைக்கிறார்கள். இங்கும் அதாவது மதுபனிற்கும் எல்லோரும் வருகின்றார்கள். இங்கோ பெரிய டீச்சர் அமர்ந்துள்ளார். தந்தையை நினைவு செய்யவில்லை என்றால் எப்படி திருந்துவார்கள்? ஞானமோ மிகவும் சுலபமாகும். எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரம் எவ்வளவு எளிதானது. ஆனால் எவ்வளவு தலையில் அடித்துக் கொள்ள வேண்டியுள்ளது. தந்தை எவ்வளவு சுலபமான விஷயத்தை புரிய வைக்கின்றார். தந்தை மற்றும் எண்பத்தி நான்கின் சக்கரத்தை நினைவு செய்தீர்கள் என்றால் படகு கரையேறிவிடும். இந்த செய்தியை அனைவருக்கும் அளிக்க வேண்டும். நான் எந்த அளவிற்கு செய்தியை வழங்கும் தூதுவனாகி உள்ளேன் என்று தங்களது மனதை கேளுங்கள். எந்த அளவிற்கு அநேகரை எழுப்புவீர்களோ அந்த அளவிற்கு பரிசு கிடைக்கும். ஒருவேளை நான் எழுப்புவதில்லை என்றால் அவசியம் எங்கோ உறங்கியிருக்கிறேன். பிறகு எனக்கு அந்த அளவிற்கு உயர்ந்த பதவியோ கிடைக்காது. மாலையில் உங்களுடைய முழு நாளின் கணக்கை எடுத்துப் பாருங்கள் என்று பாபா தினமும் கூறுகின்றார். சேவையில் கூட இருக்க வேண்டும். அடிப்படை விஷயமே தந்தையின் அறிமுகத்தை அளிப்பது. தந்தைதான் பாரதத்தை ஸ்வர்க்கமாக அமைத்திருந்தார். இப்பொழுது நரகமாக உள்ளது. மீண்டும் ஸ்வர்க்கமாக வேண்டும். சக்கரமோ சுற்ற வேண்டி உள்ளது. தமோ பிரதான நிலையிலிருந்து சத்தோ பிரதானமாக ஆக வேண்டும். தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் விக்கிரமங்கள் நீங்கிக் கொண்டே போகும். சத்தியுகத்தில் மிகவும் குறைவாகவே இருப்பார்கள். பிறகு ராவண ராஜ்யத்தில் எவ்வளவு விருத்தியாகிறது. சத்தியுகத்தில் ஒன்பது லட்சம் இருப்பார்கள். பிறகு மெல்ல மெல்ல விருத்தி அடைவார்கள். யார் முதலில் தூய்மையாக இருந்தார்களோ அவர்களே பிறகு பத்தீதமாக, அதாவது தூய்மையற்றவராக ஆகின்றார்கள்.
சத்யுகத்தில் தேவதைகளுடைய தூய்மையான இல்லற மார்க்கம் இருந்தது. அவர்களே பிறகு அப்பவித்திர, அதாவது தூய்மையற்ற இல்லற மார்க்கத்தினராக ஆகிவிட்டார்கள். நாடகப்படி இந்த சக்கரம் சுற்றவே வேண்டியுள்ளது. இப்பொழுது மீண்டும் நீங்கள் தூய்மையான இல்லற மார்க்கத்தினராக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். தந்தைதான் வந்து பவித்திரமாக, அதாவது தூய்மையாக ஆக்குகின்றார். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் விகர்மங்கள் விநாசமாகும், அதாவது பாவங்கள் நீங்கும் என்று கூறுகின்றார். நீங்கள் அரை கல்பம் தூய்மையாக இருந்தீர்கள். பிறகு ராவண ராஜ்யத்தில் நீங்கள் பத்தீத்தமாக ஆகியுள்ளீர்கள். இதுவும் நீங்கள் இப்பொழுது புரிந்துள்ளீர்கள். நாம் கூட முற்றிலுமே worth not a Penny, அதாவது ஒரு காசுக்கும் உதவாதவராக ஆகியிருந்தோம். இப்பொழுது எவ்வளவு குணம் கிடைத்துள்ளது. அதன் மூலமாக எப்படி இருந்த நாம் எப்படி ஆகின்றோம். மற்றபடி இப்பொழுது இருக்கும் இத்தனை தர்மங்களும் அழிந்துவிடப் போகிறது. மிருகங்கள் இறப்பது போல் எல்லோரும் இறந்து விடுவார்கள். எப்படி பனி விழும் பொழுது எத்தனை மிருகங்கள், பட்சிகள் ஆகியவை இறந்து விடுகின்றன. இயற்கை சேதங்கள் கூட வரும். இவை எல்லாமே அழிந்து போய்விடும். இவர்கள் எல்லோரும் இறந்து விட்டது போலவேதான். இந்த கண்களால் பார்க்கும் எதுவும் மீண்டும் இருக்காது. புது உலகத்தில் முற்றிலுமே குறைவாக இருப்பார்கள். இந்த ஞானம் உங்களுடைய புத்தியில் உள்ளது. ஞானக் கடலாகிய தந்தை உங்களுக்கு ஞானத்தின் ஆஸ்தியை அளித்துக் கொண்டிருக்கின்றார். முழு உலகமும் குப்பையே குப்பையாக உள்ளது என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். நாம் கூட குப்பையில் அழுக்காக ஆகியிருந்தோம். பாபா குப்பையிலிருந்து வெளியேற்றி இப்பொழுது எவ்வளவு அழகாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். நாம் இந்த சரீரத்தை விடுவோம். ஆத்மா தூய்மையாக ஆகிவிடும். தந்தை அனைவருக்கும் ஒரே மாதிரியாக தான் கல்வியை கற்பிக்கின்றார். ஆனால் அநேகருடைய புத்தி முற்றிலுமே ஜடமாக உள்ளது. எதுவுமே புரிந்து கொள்ள முடியாமல் உள்ளார்கள். இதுவும் நாடகத்தில் பொருந்தி உள்ளது.
இவர்களுடைய அதிர்ஷ்டத்தில் இல்லை என்றால் நான் கூட என்னதான் செய்ய முடியும் என்று தந்தை கூறுகின்றார். நானோ அனைவருக்கும் ஒரே மாதிரிதான் கற்பிக்கின்றேன். படிப்பவர்கள் வரிசை கிரமமாக உள்ளார்கள். ஒரு சிலர் நல்ல முறையில் புரிந்து கொண்டு பிறகு புரிய வைக்கின்றார்கள். மற்றவர்களுடைய வாழ்க்கையையும் வைரம் போல ஆக்குகின்றார்கள். ஒரு சிலர் அவ்வாறு ஆகுவதே இல்லை. தலை கீழான அகங்காரம் எவ்வளவு இருக்கிறது! விஞ்ஞானிகளுக்கு விஞ்ஞானத்தின் கர்வம் எவ்வளவு இருக்கிறது! வெகு தூரமாக சென்று ஆகாயத்தையும் கடலையும் பார்க்க விரும்புகின்றார்கள். இதில் எந்த ஒரு நன்மையுமே இல்லை என்று தந்தை கூறுகின்றார். வீணான விஞ்ஞானத்தின் கர்வம் கொண்டவர்கள் தங்கள் மூளையை கெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மிக அதிக சம்பளம் அவர்களுக்கு கிடைக்கிறது. எல்லாவற்றையும் வீணடித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அப்படியின்றி தங்க துவாரகை ஏதோ கீழிருந்து மேலே எழும்பி வரும் என்பதல்ல. இதுவோ நாடகத்தின் சக்கரமாகும். அது சுற்றி கொண்டே இருக்கிறது. பிறகு நாம் நம்முடைய நேரம் வரும்பொழுது போய் நமது அரண்மனைகள் ஆகியவற்றை புது உலகத்தில் அமைப்போம். என்ன, இப்படியேதான் மீண்டும் வீடுகள் கட்டுவார்களா என்று ஒரு சிலர் ஆச்சரியப்படுகின்றார்கள். கண்டிப்பாக நீங்கள் இதே போல் மீண்டும் தங்க மாளிகைகள் கட்டுவீர்கள் என்று தந்தை காண்பிக்கின்றார். அங்கேயோ நிறைய தங்கம் இருக்கும். இப்போது கூட ஒரு சில இடங்களில் தங்க மலைகள் நிறைய உள்ளன. ஆனால் தங்கத்தை ஏற்க முடிவதில்லை. புது உலகத்திலோ தங்கத்தினுடைய சுரங்கங்கள் ஏராளமாக இருந்தன. அவை அழிந்து போய்விட்டன. இப்பொழுது வைரத்தின் விலை கூட பாருங்கள், எவ்வளவு ஆகிவிட்டது. இன்றைக்கு இவ்வளவு விலை, நாளைக்கு கற்கள் போல் ஆகிவிடும். தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு மிகவுமே அதிசயமான விஷயங்களை கூறுகின்றார். மேலும் சாட்சாத்காரம் கூட செய்விக்கின்றார். குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் இப்பொழுது இதுதான் இருக்க வேண்டும்.
ஆத்மாக்களாகிய நாம் நமது வீட்டை விட்டுவிட்டு ஐந்தாயிரம் வருடங்கள் ஆகிவிட்டன. அந்த வீட்டிற்கு தான் முக்திதாமம் என்று கூறுகின்றோம். பக்தி மார்க்கத்தில் முக்திக்காக எவ்வளவு தலையடித்துக் கொள்கின்றார்கள். ஆனால் தந்தையை தவிர வேறு யாருமே முக்தி அளிக்க முடியாது, கூட அழைத்து செல்ல முடியாது என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் புதிய உலகம் உள்ளது. இந்த சக்கரம் சுற்ற வேண்டி உள்ளது என்பதை அறிந்துள்ளீர்கள். நீங்கள் வேறு எந்த விஷயங்களிலும் போக வேண்டியது இல்லை. தந்தையை நினைவு செய்ய வேண்டும், அவ்வளவே. தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் விகர்மங்கள் விநாசமாகும் என்பதையே அனைவருக்கும் கூறிக்கொண்டே இருங்கள். தந்தை உங்களை ஸ்வர்க்கத்திற்கு அதிபதியாக ஆக்கியிருந்தார் அல்லவா? நீங்கள் எனக்கு சிவஜெயந்தி கூட கொண்டாடுகிறீர்கள். எவ்வளவு வருடங்கள் ஆகிறது? ஐந்தாயிரம் வருடங்களின் விஷயமாகும். நீங்கள் ஸ்வர்க்கவாசியாக ஆகியிருந்தீர்கள். பின் எண்பத்தி நான்கு சக்கரம் சுற்றி வந்தீர்கள். இதுவும் நாடகம் அமைக்கப்பட்டுள்ளது. நான் வந்து உங்களுக்கு இந்த சிருஷ்டி சக்கரத்தை பற்றி புரிய வைக்கின்றேன். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு மிகவும் நல்ல முறையில் நினைவிற்கு வந்துள்ளது. நாம் எல்லோரையும் விட உயர்ந்த பாகம் ஏற்று நடிப்பவர்கள் ஆவோம். நமது பாகம் பாபாவுடன் கூட உள்ளது. நாம் பாபாவின் ஸ்ரீமத் படி பாபாவின் நினைவில் இருந்து மற்றவர்களையும் தனக்கு சமமாக ஆக்குகின்றோம். யார் முந்தைய கல்பத்தில் இருந்தார்களோ அவர்களே ஆகிவிடுவார்கள். சாட்சியாகி, அதாவது பார்வையாளராகி பார்த்து கொண்டே இருப்பார். மேலும் புருஷார்த்தம் முயற்சி கூட செய்வித்துக் கொண்டே இருப்பார். எப்பொழுதும் ஊக்கத்துடன் இருப்பதற்காக தினமும் தனிமையில் அமர்ந்து தனக்குத்தானே உரையாடுங்கள். சிறிது காலம் இந்த அமைதியற்ற உலகத்தில் இருப்போம். பிறகோ அசாந்தியின் பெயரே இருக்காது. மனதிற்கு எப்படி அமைதி கிடைக்க முடியும் என்று யாரும் வாயால் கூற முடியாது. அமைதிக்காக தான் செல்கிறார்கள்.
ஆனால் அமைதியின் கடலோ ஒரு தந்தையே ஆவார். வேறு யாரிடமும் இந்த பொருள் கிடையாது. அப்படியும் குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். படைப்பவர் மற்றும் படைப்பை அறிந்து கொள்வது இது ஞானமாகும். அது சாந்தியாகும். அது சுகத்திற்காக, அதாவது சாந்தி சுகத்திற்காக. சுகம் ஏற்படுவது செல்வத்தினால். பணம் இல்லை என்றால் மனிதன் பயனில்லாதவன் ஆவான். பணத்திற்காக மனிதர்கள் எவ்வளவு பாவம் செய்கின்றார்கள். தந்தை ஏராளமான செல்வம் அளித்துள்ளார். ஸ்வர்க்கம் தங்கம் நிறைந்தது, நரகம் கற்கள் நிறைந்தது. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, நேரத்தை ஒதுக்கி தனிமையில் தன்னிடம் தானே உரையாடி தன்னை ஊக்கத்தில் எடுத்து வர வேண்டும். தனக்கு சமமாக ஆக்கும் சேவையுடன் தனக்கு சமமாக ஆக்கும் சேவையுடன் கூடவே சாட்சியாகி, அதாவது பார்வையாளராகி ஒவ்வொருவருடைய பாகத்தையும் பார்ப்பதற்கு பயிற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது, தந்தையை நினைவு செய்து தன்னைத்தானே திருத்திக் கொள்ள வேண்டும். நான் தூதுவன் ஆகி உள்ளேனா? எத்தனை பேரை தனக்கு சமமாக ஆக்குகிறேன் என்று நமது மனதையே கேட்க வேண்டும். வரதானம், உயர்ந்த முயற்சியின் மூலம் இறுதி முடிவில், அதாவது ஃபைனல் ரிசல்ட்டில் முதல் நம்பர் பெறக்கூடிய பறக்கும் பறவை ஆகுக. உயர்ந்த முயற்சியின் மூலம் இறுதி முடிவில், அதாவது ஃபைனல் ரிசல்ட்டில் முதல் நம்பர் பெறக்கூடிய பறக்கும் பறவை ஆகுக. விளக்கம்: ஃபைனல் ரிசல்ட்டில் முதல் நம்பர் பெறுவதற்காக முதலாவது மனதினுடைய அழிவற்ற வைராகியத்தின் மூலம் கடந்து போன விஷயங்கள், சன்ஸ்காரங்கள் என்ற விதையை எரித்து விடுங்கள்.
இரண்டாவது, அமிர்த வேளையிலிருந்து இரவு வரை ஈஸ்வரிய நியமங்கள் மற்றும் மரியாதைகளை சதா பின்பற்றக்கூடிய விரதம் எடுங்கள். மூன்றாவது, மனதின் மூலம், வார்த்தைகளின் மூலம், சம்பந்தம் மற்றும் தொடர்பின் மூலம் நிரந்தர மகாதானியாகி புண்ணிய ஆத்மாவாகி தானம் புண்ணியம் செய்து கொண்டே இருங்கள். எப்பொழுது அப்படிப்பட்ட சிரேஷ்ட ஹைஜம்ப் செய்யக்கூடிய முயற்சி செய்யும் பொழுதுதான் பறக்கும் பறவையாகி ஃபைனல் ரிசல்ட்டில் நம்பர் ஒன் ஆக முடியும். ஸ்லோகன்: உள்வுணர்வு மூலம் வாயு மண்டலத்தை சக்திசாலியாக ஆக்குவதுதான் கடைசி முயற்சி மற்றும் சேவையாகும். உள்வுணர்வு மூலம் வாயு மண்டலத்தை சக்திசாலியாக ஆக்குவதுதான் கடைசி முயற்சி மற்றும் சேவையாகும். அவ்யக்த சமிக்ஞை: ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மை எனும் ஆளுமையையும் கையாளுங்கள். விசேஷ ஆத்மாக்கள் மற்றும் மகான் ஆத்மாக்களை தேசத்தின் மற்றும் உலகத்தின் தனித்துவம் வாய்ந்தவர்கள் என சொல்லப்படுகிறது. தூய்மையின் பர்சனாலிட்டி, அதாவது ஒவ்வொரு செயலிலும் மகான் தன்மை மற்றும் விசேஷம் நிறைந்ததாக இருக்கிறது. ஆகையால் பர்சனாலிட்டி உடைய ஆத்மாக்கள் தனது எனர்ஜி, நேரம், எண்ணம் வீணாக இழக்க மாட்டார்கள், பயன்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட பர்சனாலிட்டி உடையவர்கள் ஒரு பொழுதும் சின்ன சின்ன விஷயங்களில் தனது மனம் புத்தியை செலவிட மாட்டார்கள். ஓம் சாந்தி.